Hi friends, welcome to Padma's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா, ஆடி நான்காம் வெள்ளி நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மேல்மலையனூர் அங்காளபரமேஸ்வரி தான் எங்களுடைய குலதெய்வம். காலையில் பாப்பா வந்து நேற்று ஸ்கூல் அவளுக்கு லீவே கொடுக்க மாட்டேன்னுட்டாங்க. சரி அவளை அமுச்சிட்டு தம்பியை மட்டும் கூப்பிட்டுட்டு நாங்கள் மூணு பேர் கிளம்புனோம். வண்டியில் தான் கிளம்புனோம். போய் பத்து மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்காக்கெல்லாம் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கூட்டம், அடுப்பே கிடைக்கல. அடுப்பு வந்து ரொம்ப நேரம் அடுப்பு கிடைக்கவே ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி அப்புறம் அடுப்பு கிடச்சி பொங்கல் வச்சுட்டு ஒரே மயக்கமாகவே வந்துருச்சு. செம்ம கூட்டத்தில் நின்று பாருங்கள் எப்படி டயர்டாகிட்டேன். உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பார்த்தோம், நல்லாவே பார்த்தோம். தரிசனம் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டோம். மறுநாள் வந்து ஜிஆர்டிக்கு போயிருந்தேன். பாப்பாவுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கோல்டு வந்து சிட்டு போடுறேன்னு. சரி பாப்பாவுக்கு ஏதாவது சின்னதாக இயரிங்ஸ் மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். வீடியோஸ்லாம் அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சும்மா கம்மியாக தான் அப்படியே காட்டியிருப்பேன். சரி அப்படியே பார்த்துட்டு இருந்தேன், இயரிங் தான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே வந்து three gram three three fifty, மூணு கிராம் எழுநூற்றம்பது மில்லி, ரெண்டு கிராம் அப்படி. நான் ஒரு மூணு கிராம் மூன்றரை கிராம் இருந்தால் கூட ஓகே, கூட போட்டு எடுத்துக்கலாம். பாப்பா அது ஒரு ரெண்டு கிராம் ஏற்கனவே ஒரு மயில் டிசைன் வந்து உடஞ்சி போயிரு வச்சுருந்தேன். சரி அந்தையும் போட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்கலான்ட்டு கணக்கு பண்ணி போயிருந்தேன். போனால் அப்புறம் நம்ம சீட்டு போட்டதுக்கு அமௌண்ட்டுக்கு இந்த கோல்டையும் போட்டு மேற்கொண்டு நம்ம கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருந்தது. சரின்னு அப்புறம் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணேன், அவரும் வந்துட்டார். ரெண்டு பேரும் அப்புறம் சிட்டு முடியறதுனால அவங்க அந்த ப்ரொசீஜர்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு சிட்டை க்ளோஸ் பண்ணி எங்ககிட்ட வந்து கையெழுத்துலாம் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு நாங்கள் பொருள் எடுத்துக்கிட்டு வந்து பில் பே பண்ணுறதுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து சிட்டில் போட்டதுனால ஏதோ ஆடி ஆஃபரில் ஏதோ கிஃப்ட்டு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இங்கே பாருங்கள், வெள்ளிலேயே தங்கத்துலேயே வந்து கிண்ணம் ஸ்பூனு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அதான் தம்பி காட்டின்னு இருந்தோம். சரி அதை பார்த்துட்டு சரி வந்தோம். வந்து பில் பே பண்ண வந்தால் அங்கேயும் செம கூட்டம். கூட்டம் நிற்க முடியல என்னால். க்யூவில் நின்று பே பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ரெடி பண்ணி எடுத்துன்னு போய்ட்டு கொடுத்துட்டு அங்கேயும் ரொம்ப நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நின்று தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஹஸ்பண்ட் தான் வாங்கி வச்சார் உள்ளே. வச்சுட்டு சரி உடனே உடனே சி பில்லை எடுங்க, கிஃப்ட் ஏதோ தரேன்னாங்களே என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் பில்லை எடுத்துன்னு போய்ட்டு கொடுத்தோம். அப்புறம் ஒரு பவுல் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. சரி வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பாப்பாவுக்கு பர்த்டே, நாளைக்கு அதை அவளுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அந்த கிஃப்ட்டுன்னு சொல்லி எடுத்துன்னு வந்தேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பா நான் என்ன கோல்டு எடுத்தேன்றதை கண்டிப்பாக காட்டுறேன். இந்த கிஃப்ட்டு தான் எடுத்து ஒரே ஹாப்பியாக வெளில வந்தேன். ஏதோ ஒரு பெரிய ஏதோ அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.